அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூன் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒரே நேர்கோட்டில் ஆறு ராசிகளின் சஞ்சாரத்தினால் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதம் முதல் நாள் உங்கள் ராசிக்கு யோகமான பலன்கள் தரும் இரண்டு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியும் ஏற்படுகின்றது. இந்த கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு பல விதங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஜூன் மாதம் முதல் நாள் உங்கள் ராசிக்கு யோகமான பலன் தரும் இரண்டு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கிறது. இந்த கிரகங்களின் சஞ்சாரம் சிம்ம ராசிக்கு பல விதங்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய், ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஆகியவையும் நடக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சி நடக்கின்றது. சிம்ம ராசியின் கிரக பெயர்ச்சியை பொறுத்தவரை புதன் பெயர்ச்சி ஜூன் மாதம் புதன் பகவான் மூன்று முறை பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் ஒன்று முதல் பதினான்கு வரை ரிஷப ராசியிலும், ஜூன் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்பது வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் முப்பதிலிருந்து கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். சுக்கிரன் பெயர்ச்சி ஜூன் பனிரெண்டு வரை ஆட்சி பெற்று ரிஷப ராசியில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஜூன் பதிமூன்று முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். இதனால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாம். குரு பெயர்ச்சி ஜூன் மூன்றாம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்தில் இருந்து விடுபடுகின்றார். சூரியன் பெயர்ச்சி ஜூன் பதினைந்து முதல் சூரியன் மிதுன ராசியில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். செவ்வாய் பெயர்ச்சி ஜூன் ஒன்று முதல் மாதம் முழுவதும் மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். ஜூன் மாதம் சிம்ம ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றது. வருமானம் அதிகரிக்கும், தொழில் வளர்ச்சி கிடைக்கும். சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் மிகவும் ஏற்றமான வருமானம் அதிகரிக்கும். நினைத்தது எல்லாம் நடக்கும் மாதமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி ஏற்படும், முயற்சிகள் கை கொடுக்கும். தடங்கல்கள் தொய்வு நிலை மாறும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி இருக்கும். வேலை மற்றும் தொழில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கலவையான மாதமாகவே இருக்க போகிறது. நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலாக உங்கள் உழைப்பையும் கர்மாவையும் அதிகம் நம்ப வேண்டும். நீங்கள் சரியான திசையில் சரியான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் வெற்றியை நிச்சயமாக பெறுவீர்கள்.
ஜூன் மாத தொடக்கத்தில் வேலை செல்பவர்கள் தங்கள் பணியிடத்தில் எதிர்பாராத மாற்றங்களை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் உங்கள் தொழில் வியாபாரம் மட்டுமின்றி உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் ஒரு சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். ஜூன் மாதத்தின் மத்தியில் திடீரென்று நீண்ட தூர பயணம் செல்ல நேரிடலாம். பயணங்கள் விரும்பிய வெற்றியை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை செய்பவர்களுக்கு அதிகமான வருமானம் ஈட்டும் வாய்ப்பும் உண்டாகும். செவ்வாய் பகவான் ஆட்சியாக அமர்வது சொத்து நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல யோகத்தை கொடுக்கும். மாத பிற்பகுதியில் எந்த ஒரு வேலைகளையும் அவசரமாக செய்வதை தவிர்த்து விடுங்கள். தற்பெருமை பேசுவது தீங்கு விளைவிக்கும். குடும்பம், அலுவலகம் என்று எல்லா இடங்களிலும் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்க வேண்டும். தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் உடல் ரீதியாக பிரச்சனை இருந்தால் அலட்சியமாக இருக்க வேண்டாம். தடைகளை முறியடித்து சாதனை படைப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அவசிய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஆடம்பர வசதிகள் பெருகும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களை தவறாக புரிந்து கொண்ட உறவினர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து திரும்பி வந்து அன்பு பாராட்டுவார்கள். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு வரும். மாத பிற்பகுதியில் உறவினர்களால் மனக்கசப்பு தரும் சம்பவங்கள் நடைபெறக்கூடும் என்பதால் கூடுமான வரை பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. சகோதரர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் அனுகூல பலன்கள் ஏற்படும். தாய்மாமன் வழியில் சுப செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றும் வகையில் அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்து வந்த அவப்பெயர் மறையும். சக ஊழியர்களுக்கிடையே உங்கள் செல்வாக்கு உயரும். நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் அதிகரிக்கும். ஷேர் வர்த்தகத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். புதிய பொறுப்பு ஒன்று தேடி வரும். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டில் கேது, எட்டில் ராகு, ஏழில் சனி, பத்தில் குரு என நான்கு பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ராசிநாதன் சூரியன் பத்தில் சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டு வர உள்ளார். உங்கள் ராசிக்கு ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்கள் நிலையை உயர்த்தும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும்.
வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்குவீர்கள் என்றாலும் பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம் தொழிலில் அதிக கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் முன்பு பலமுறை யோசிக்க வேண்டும். சனி பகவான் ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனை உருவாகலாம். கூட்டு தொழிலில் நெருக்கடி உண்டாகும். இந்த காலத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதன் வழியாக உங்கள் சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் சேரும். பண வரவு திருப்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். பெண்களுக்கு இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி தீரும். வார்த்தைகளில் கவனம் தேவை. இல்லை எனில் பேச்சு மூலம் வீண் பிரச்சனைகள் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். மேலும் எதிர்பார்த்த வருமானம் வரும். இந்த காலத்தில் ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் நீண்ட முயற்சிக்கு பிறகு விரும்பிய கல்லூரிகளில் சேருவீர்கள். அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் ராசிநாதம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் நெருக்கடிகள் விலகும். முயற்சி வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் தங்கள் பணியில் கவனமாக இருப்பது அவசியம். ஒரு சிலர் அதிகாரிகளின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரலாம். பத்தில் குரு சஞ்சரிப்பதால் வேலையில் நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். எட்டில் ராகு இருப்பதால் எதிர்பாராத பிரச்சனைகள் தேடி வரலாம். பணியாளர்கள் இந்த காலத்தில் கவனமாக செயல்படுவதால் சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். கும்ப சனியால் குடும்பம் நண்பர்களிடத்தில் தேவையற்ற சங்கடங்கள் தோன்றலாம். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதி சாதகமாக இருக்கும். பிற்பகுதியில் பொருளாதார நெருக்கடி தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உடலில் இருந்த சங்கடம் விலகும். நோய்கள் சிகிச்சையால் குணமாகும். எதிர்மறை சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். எதிர்பார்த்த வருமானம் வரும். மாத முற்பகுதி யோகமானதாக இருக்கும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ராசிநாதன் பத்தில் சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி ராகு கேது குருவின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். குருவின் பார்வைகள் உங்கள் குடும்ப சுக சத்ருஸ்தனங்களுக்கு பதிவதால் குடும்பத்தில் அமைதி இருக்கும். பணவரவு உண்டாகும். சந்தோஷம் அதிகரிக்கும். நோய்களும் எதிர்ப்புகளும் விலகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். இதுவரை இருந்த செல்வாக்கில் மாற்றம் ஏற்படும். பெண்கள் எந்த செயலிலும் அமைதி காப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு யோசித்து பண்ணுவது நல்லது.
பணியாளர்கள் அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரலாம். உடன் பணிபுரிபவர்களும் எதிராக மாறுவார்கள் என்பதால் எச்சரிக்கை தேவை. விலை பொருளுக்கு எதிர்பார்த்த விலை கிடைக்கும். மேற்படிப்பிற்காக மாணவர்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். லாபம் அதிகரிக்கும். ஷேர் வர்த்தகத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களால் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். புதிய பொறுப்பு ஒன்று தேடி வரும். பரிகாரமாக மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கனகதார சோஸ்திரம் பாராயணம் செய்வதும் அளவற்ற நன்மைகளை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் ஒன்று காலை முதல் ஜூன் இரண்டு மூன்று காலை வரை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூன் ஏழு மற்றும் பனிரெண்டு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.